நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான், பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய அனுதின அன்றாட நம்முடைய இந்த வாழ்கிற வாழ்க்கையில ஆண்டவருடைய வசனம் நம்மை எப்படி நம்மை வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறது. நாம் இப்படித்தான் வாழ வேண்டுமா? இல்லைன்னா ஆண்டவருடைய வசனத்தின்படியாய் வசனம் என்ன சொல்கிறது, நான் எப்படி வாழ வேண்டும்? இதே போல வாழ்ந்தால் போதுமா? இதே போல ரம்யமான நிலையிலே வாழ்ந்தால் போதுமா என்பதை குறித்து தியானிப்போம். ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. என்னோடு இணைந்து வாசியுங்கள். சங்கீதம் 107, சங்கீதம் 107 29.
கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகின்றது.
கொந்தளிப்பை அகற்றுகிறார், அதனுடைய அலைகளை. அடுத்த வசனம் வாசியம்மா, 30 வாசியம்மா, அப்படி வாசுறம்மா.
அமைதல் உண்டானதின் நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள்.
ஆ ஆ
தாங்கள் நாட்டின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார்.
ஆ ஆ
அவர்கள் கர்த்தரை அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் துதித்து ஜனங்களின் சபையிலே அவரை உயர்த்தி மூப்பர்களின் சங்கத்திலே அவரை போற்றுவார்களாக.
ஆ ஆ ஆ அவர்கள் நாடின துறைமுகத்திலே ஆண்டவர் என்ன செய்கிறாரா? கொண்டு போய் சேர்க்கிறார். சத்தமா சொல்லுங்க. நாங்கள் நாடின விரும்பின துறைமுகத்தில் ஆண்டவர் எங்களை கொண்டு போய், கரங்களை தட்டி சொல்லுங்க, ஆமேன், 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 ஆமேன். ஏன்னா அந்த உலகத்துல ஒன்று சொல்லுவாங்க, சேலஞ்ச் இல்லாத வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கை இல்லைன்னா நமக்கு வந்து ஒரு அதாவது ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் இல்லாத வாழ்க்கை ஆசீர்வாதத்தை என்ன செய்யாதது, கொடுக்காது. எங்க சேலஞ்சு இருக்கோ, எங்க நாம் விரும்பாத வாழ்க்கையில் நமக்கு அமைகிறதோ அங்கே தான் ஆசீர்வாதமும் நம்மளால பார்க்க முடியும். ஹல்லேலூயா சொல்லுங்க.
கொந்தளிப்பும் அந்த மிக பயங்கரமான நிலையில இருக்கிற அந்த கடலிலே பிரயாணப்படுகிற வாழ்க்கையை அநேகர் விரும்புவது கிடையாது. ஏன் தெரியுமா? வேண்டாம் ஐயா, வேண்டாம் ஆண்டவரே, ஏதோ உம்மை துதிக்கிறோமா, ஏதோ உமக்கு கொடுக்கிறோமா, ஏதோ நாங்கள் ஆராதிக்கிறோமா, இப்படியே போகட்டும் ஆண்டவரே சொன்னீங்கன்னா நம்முடைய வாழ்க்கை கரையில நிற்கிற வாழ்க்கைக்கு சமானமாய் மாறும். அங்கே எந்த மாற்றங்களும் அதிகமாக இருக்காது, அங்கே மிகப்பெரிய சேலஞ்ச் இருக்காது, அங்கே பெரிய ஒரு நமக்கு ரம்யமான நிலைமைகள் தான் இருக்கும். ஆனால் கடலில் படகுல போனீங்கன்னா படகு ஆடும் பொழுது நம்மளும் என்ன ஆகும், நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் ஆக வேண்டும். கொந்தளிப்பு வரும், அலைகள் வரும், பிரச்சனைகள் வரும். அங்கே நாம் ஆண்டவரை சார்ந்து வாழ்ந்தோம் என்றால் அது ஒரு வித்தியாசமான வாழ்க்கையாய் அமையும். அதோடு இணைந்து வாசிங்க அப்போஸ்தலர் 27:7. அங்கே ஒரு வசனம் சொல்கிறது, நாம் எப்படி இடத்தை போய் ஆண்டவர் நம்மை சேர்ப்பாராம். அப்போஸ்தலர் 27:7. ஆ
அதை வருத்தத்தோடே கடந்து நல்ல துறைமுகம் எனப்பட்ட ஒரு இடத்திற்கு வந்தோம்.
ஆ ஆ ஆ அங்க வருத்தத்தோட வந்தவங்க எங்க வந்துட்டாங்கப்பா?
லாசி.
நல்ல துறைமுகம். ஹல்லேலூயா. நம்ம உட்கார்ந்து இருக்கிற இந்த இடத்துக்கு பேர் என்னது? நல்ல துறைமுகத்திலே கொண்டு ஆண்டவர் நம்மை சேர்த்திருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுங்க. எத்தனை நிலையில்லாத நிலைமைகள்ல இருந்திருந்தாலும் இந்த நாளிலே ஆலயமாய் ஊழியமாய் சகோதர சகோதரிகளாய் இணைந்து நல்ல துறைமுகத்துல சேர்த்த ஆண்டவருக்கு சத்தமாய் ஒரு ஹல்லேலூயா சொல்லி ஹல்லேலூயா. சரி, நாம் நினைக்கிறோம், நாம் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஆண்டவரே இது போல இப்படியே போனா போதும். ஆனா ஆண்டவர் ஒண்ணு சொல்கிறார் பாருங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரத்துல 2வது வசனம் இருத்தி வாசியம்மா. லூக்கா 5:2.
அப்பொழுது கடற்கரையிலே நின்ற இரண்டு படகுகளை கண்டார்.
ஆ ஆ ஆ
மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டிறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள்.
என்ன பண்ணாங்கம்மா? அப்படியே வச்சுக்க. என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்க? பேதுருவும் அவங்களோட சீஷர்கள் என்ன பண்ணாங்க? படகை விட்டு கரையிலே வந்து மீன் பிடிக்கிறவங்க கரையில வந்து தங்களுடைய வலைகளை கிளீன் பண்ணாங்க, அலசினாங்க. என்ன எதற்காக பண்ணாங்க? அன்னைக்கு அதுக்கு அடுத்த வசனத்துல வாசிங்க, அதே அதிகாரத்துல 4வது வசனம் வாசிங்க. 4. ஆ
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளிக்கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதற்கு ஆ ஆ
அதற்கு சீமோன், ஐயரே, ராமுழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான்.
ஆ ஆ ஆ ராத்திரி முழுவதும் மீனை பிடிச்சி மீன் கிடைக்காததுனால இப்ப எங்க வந்துட்டாங்க? கரையில வந்து தாங்கள் அந்த வலைகளை என்ன பண்றாங்க? அலசினார்கள். ஆண்டவர் படகில ஏறினார், போதகம் பண்ணினார். நல்லா பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் எப்படி நடந்திருக்குன்னா, இப்படி பேசுறவங்க இப்படி நின்று பேசுவாங்க, மக்கள் உட்கார்ந்து கேட்பாங்க. என்னுடைய ஆண்டவர் எப்படி அந்த சம்பிரதாயத்தை உடைத்தார்னு பாருங்க. அவர் ஸ்டேஜை கொண்டு எங்க போட்டாரு? கடலில் படகுல போய் உட்கார்ந்து மக்கள் நிற்கிறாங்க. அல்லேலூயா சொல்லுங்க. அதுதானே என்னுடைய ஆண்டவர் ஐயா. அவர் சம்பிரதாயத்தை, நடைமுறை பழக்கத்தை உடைக்கிறவர் ஐயா. ஆலயத்தில் பிரசங்கம் பண்ணதை கேட்டு கேட்டு மக்களுக்கு என்ன ஆகி போச்சு அப்படி பார்க்குறாங்க. இது என்னடா கடற்கரையில் ஸ்டேஜ் போட்டு அங்கே நம்ம உட்கார்ந்து கேட்டோம், அங்கே பிரசங்கம் பண்ணவர் நிற்பாரு, மக்கள் உட்கார்ந்துருப்பாங்க. இங்கே என்ன ஆகுது? பிரசங்கம் பண்றவர் உட்கார்ந்து இருக்கிறாரு, மக்கள் என்ன பண்றாங்க? நிற்கிறாங்க. ஹல்லேலூயா. பிரசங்கம் பண்றவர் கடலில் படகுல உட்கார்ந்து இருக்கிறாரு, மக்கள் என்ன பண்றாங்க? தரையில் நின்று ஆண்டவருடைய வல்லமையான வார்த்தைகளை கேட்கிறார்கள். அல்லேலூயா. அந்த சீஷர்கள் கரையில நிற்கிறாங்க, மிகப்பெரிய தோல்வியோடு நிற்கிறாங்க. எப்படி நிற்கிறாங்க? கரையில நின்னவங்க எப்படி நிற்கிறாங்க? மிகப்பெரிய தோல்வியோடு. ராத்திரி முழுவதும் அவருடைய முயற்சியில கம்ஸ் டு ஜீரோ, ஒன்றும் கிடைக்காததுனால ஆண்டவர் சொல்றாரு, பேதுருவே, நீ கரையில நிக்கிற, எல்லாரும் நிக்கிறாங்க, ஜனங்கள்லாம் என் வார்த்தையை கேட்டுட்டு நிக்கிறாங்க, நீனும் நிக்கிற, ஆனா என் வார்த்தை உன் உள்ளத்தை மாற்றி அமைக்கிறது. ஹல்லேலூயா. கரையில நிக்கிறவங்களாம் எப்பொழுதும் நிக்கிறவங்க தான், அவங்க அப்படி போயிட்டாங்க. ஆனா பேதுருவை அழைத்தவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நீ கரையில நிக்கிற, இப்ப நீ எங்க போ? ஆழத்துக்கு போ. ஹல்லேலூயா சொல்லுங்க. இந்த காலை வேளையில எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நீ எத்தனை நாட்கள் கரையிலே நிப்ப? யோசித்து பாருங்க. போதும், வார்த்தையை கேட்டாச்சு, ஆராதனை முடிஞ்சது, அவ்வளவுதான், ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சது, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை போதும், ஆண்டவருக்கு கொடுத்தாச்சு, போதும். கரையிலே நின்ற அனுபவம் மாறி பேதுரு என்ன சொல்றாரு? ஆழத்துல போய் வலைய போடு. எத்தனை பேர் இன்னைக்கு அவருடைய வார்த்தையின்படியாக கரையிலே நின்ற வாழ்க்கை மாறி கடலில படகுல போய் ஆழத்துக்கு சென்று ஆண்டவருடைய வல்லமைகளை பார்க்க போகிறோம். எத்தனை பேர் நீங்க ஆயத்தமா இருக்கீங்க சொல்லுங்க பார்ப்போம். ஆழத்துக்கு போக வேண்டும் என்று சொல்றவங்களாம் அவங்களுடைய கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, நாங்க கரையில நின்னதெல்லாம் போதும், இன்னையோட 17ஆம் தேதியோட கரையில் நின்னதெல்லாம் போதும், ஆகிலும் உம்முடைய சொல்லுங்க. ஆகிலும் முக்கியமான வார்த்தை, ஆண்டவரே இத்தனை நாட்கள் கரையிலே நின்னுட்டோம், என் கூட எவ்வளவோ பேர் நிற்கிறாங்க, அவங்கள பார்த்து ஆண்டவர் சொல்லலை, உட்கார்ந்துருக்கிற உங்களை பார்த்து தான், ஆண்டவருடைய வார்த்தைகளை விசுவாசிக்கிற உங்களை பார்த்து தான் சொல்றார், பேதுருவே என்னுடைய மகனே, நீ தான் இந்த ஊருக்கு பேதுரு. யார் தான்? நீங்க தான். சொல்லுங்க பாப்போம், இந்த இடத்துக்கு எங்க வீட்டுக்கு பேதுரு நான் தான். ஹல்லேலூயா. பேதுருவே என்ன பண்ணாத, கரையில நிக்காத, இப்போ நீ எங்க போ, ஆழத்துல போய் என் வார்த்தையின்படியே வலையை போடு. போட்டு அவன் என்ன சொல்றான், மீன் வலையில உள்ள இடம் இல்லாத வரைக்கும் என்ன கிடைச்சது? மீன் கிடைத்தது. எல்லாரும் ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. எத்தனை பேர் ஆழத்துல போய் மீன் பிடிக்க போக போறீங்க? உலகத்தினுடைய ஆசீர்வாதங்கள், இத்தனை நாட்கள் வேலைகள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் மட்டுமல்ல, அவைகள் நிச்சயமாய் நம்முடைய உள்ளத்திலே ஆண்டவர் செய்வாராக. அவைகள் மட்டும் அல்ல, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நம்முடைய வருமானங்கள், நம்முடைய உலகத்துக்கு அடுத்த ஆசீர்வாதங்களில் மற்றவங்க மாதிரி நீங்க செய்ய போறீங்களா? எல்லாம் என்ன செய்வாங்க? மீன் கிடைக்கல, அடுத்தது என்ன பண்ணணுமா? என்ன பண்ணணும்? வலைய அலசணும், வலைய அடிச்சு வைக்கணும், அவ்வளோதான், இன்னைக்கு முடிஞ்சது. அதான் செஞ்சாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அது காலை பொழுதுல ஆண்டவருடைய வலிமையான வார்த்தை நம்மை நோக்கி வருகிறது. வலைய உள்ள வைக்காத, வலைய உள்ள வைக்காத, நீ எங்க போ, ஆழத்துல போய் வலைய போட்டீன்னா அதிகமான மீன்களை பார்ப்பாய். அல்லேலூயா. எத்தனை பேர் இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தையின்படியாய் நம்முடைய நிலத்துல உள்ள இடத்துல இருந்து நம்முடைய வாழ்க்கையாகிய கடலில் போய் விசுவாசமாகிய படகை பயன்படுத்தி நம்முடைய அற்புதங்களை பெற்றுக்கொள்ள போகிறோம். எல்லாரும் ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. இல்லை இல்லை ஆண்டவரே, நானும் 10ஓடு 11, 1000ஓடு 1001 இப்படியே இருந்து போயிருந்தான் ஆண்டவரே, கரையிலே இருந்துட்டு போயிருந்தான், கடலை பார்த்துட்டு, கடலை மட்டும் பார்த்துட்டு அப்படியே வார்த்தையை கேட்டுட்டு போயிடுறேன்னு சொல்றவங்க இருந்தீங்கன்னா ஆண்டவர்களோடு திட்டம் தெளிவுமாய் பேசுகிறார். எனக்கு அன்பான மகனே மகளே, உன் வாழ்க்கையில எத்தனை நாட்கள் நீ கரையிலேயே இருப்பாய்? ஆமென் சொல்லுங்க. உன் மேல எனக்கு அக்கறை இருப்பதனால நீ இந்த கரையில இருக்காத, நீ எங்க போ, அக்கறைக்கு போ. ஆமென் சொல்லுங்க. வாசிங்க என்னோடு இணைந்து மார்க்கு 4:35. ஆழத்திலிருந்து இப்ப எங்க போகணுமா? வாசிங்க மார்க்கு 4:35.
அன்று சாயங்காலத்தில் அவர் அவர்களை நோக்கி, அக்கரைக்கு போவோம் வாருங்கள் என்றார்.
ஆ ஆ ஆ எங்க போவோம்? எங்க போவோம்? சத்தமா சொல்லுங்க, எங்க போகணும்? அக்கறைக்கு போவோம். அப்ப இவங்க எங்க இருந்தாங்க? இக்கரையில.
ஆழ்ந்து போகும்படியாய், அலைகளினாலே நிரம்பும்படியாய் காற்று அடித்ததுனால அவர்கள் மிகப்பெரிய ஆபத்துக்குள்ளே மாட்டினார்கள். எப்படி ஆயிட்டாங்க? ஆபத்து. தாங்கள் எடுத்த முடிவு தவறான முடிவு என்று அவர்கள் வாயினாலே சொல்லுகிற அளவுக்கு நிலைமை மோசமானது. ஆண்டவர் அவர்களோடு இருந்தார். நல்ல படுத்து அவர் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அங்கே அந்த மிகப்பெரிய ஆபத்துக்கு என்ன காரணமாய் அமைந்தது? காற்று அடித்ததுனாலே அலைகள் எழுந்து படகு நிரம்பும்படியாய் அந்த தண்ணீர் படகுல வந்ததுனால அவர்கள் பயந்து சொல்றாங்க, ஆண்டவரே நாங்கள் மடிந்து போகிறோமே. மார்க்கு 4:30 வாசியம்மா, அதெல்லாம் நிறைய வரும் அதில்.
அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று.
ஆ உண்டாயிற்று. ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா? ஒருவேளை நீங்கள் அக்கறைக்கு நீங்கள் பிரயாணத்தை ஆரம்பித்தால் இதுபோல சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்கொள்ளத்தான் வேண்டும். மற்றவங்களாம் அமைதியா இருப்பாங்க, இந்த கரையில் நின்னவங்களா அமைதியா இருக்கின்ற பொழுது அக்கறைக்கு போகிற நமக்கு வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும் பொழுது அதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா காற்று தான் காரணமாக அமைந்தது. அந்த அலைகள் வந்து மோதி அவ்வளோ பெரிய ஆபத்தை உண்டாக்கினது என்னது? அது காற்று. நீங்கள் உடனே ஆண்டவர் என்ன பண்றார்? காற்றை என்ன பண்ணாரா? அதட்டினார். நீங்க வாழ்க்கையில அதட்ட வேண்டியவர்களை அதட்டித்தான் ஆக வேண்டும். ஆமென் சொல்லுங்க. அல்ல அப்பதான் வாழ்க்கையில என்ன வருமா? அமைதி திரும்பும். அங்கே போய் நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை அலங்கோலமாக இல்லது மிகப்பெரிய அலக்களிப்பாக காற்றை என்ன பண்ணாரா? அதட்டி கடலை பார்த்து என்ன சொன்னாரா? இறையாதே, அமைதியாயிரு சொல்லி சொன்ன உடனே மிகப்பெரிய அமைதி உண்டாயிட்டு. ஆமென் சொல்லுங்க. அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்கிற வார்த்தை மிகப்பெரிய அற்புதங்களை, தொடர் அற்புதங்களை செய்ய ஆரம்பித்தது. காற்றை அதட்டினார், கடலை அமைதிப்படுத்தினார். என்ன சொன்னார்? ஏன் நீங்கள் பயந்தீர்கள்? உங்களுடைய விசுவாசத்தை ஏன் நீங்க என்ன பண்ணல? செயல்படுத்தி. என்ன அர்த்தம் தெரியுமா? நான் படுத்து தூங்கிட்டு இருந்தேன், காற்று வந்தது, கடல் கொந்தளித்து நீங்கள் அழியும்படியாக வந்த பொழுது நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும்? என் முன்னால நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? கடலை பார்த்து, காற்றை பார்த்து, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால நீ எப்படி இரு, அதை சொல்லுவீங்க நான் எதிர்பார்த்தேன். ஆனா நீங்க என்ன பண்ணிட்டீங்க? பயந்துட்டீங்க. இனிமே அப்படி என்ன செய்யாதீங்க, பயப்படாதீங்க என்கிற மிகப்பெரிய பாடத்தை ஆண்டவர் அக்கறைக்கு போகும்போது தான் சொல்லிக் கொடுத்தார். ஹல்லேலூயா சொல்லுங்க. இனிமே எத்தனை பேர் நீங்கள் ஆண்டவருடைய நாமத்தை இன்னும் அதிகமாக வாழ்க்கையில பயன்படுத்த போறீங்க சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க. அல்லேலூயா. அக்கறையில் உள்ளவங்களாம், இந்த பக்கம் உள்ளவங்களாம் அமைதியாக இருக்கிறாங்க. அவங்க எந்த பிரச்சனையும் கிடையாது. வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்பும் கிடையாது, அடுத்த முன்னேற்றமும் கிடையாது, அடுத்த படி அவங்க எப்படி வந்தாங்களோ அப்படி இருக்கிறாங்க. ஆனால் இந்த படகுல உள்ளவங்க, ஆண்டவரை விசுவாசிக்கிறவங்களுக்கு இப்போ என்ன நம்பிக்கை வந்துட்டு தெரியுமா? எங்க கூட எங்களை அழைத்தவருடைய வார்த்தைக்கு எது கட்டுப்படுகிறது? காற்று கட்டுப்படுகிறது, கடல் கட்டுப்படுகிறது. மிகப்பெரிய அமைதியை அவரால் என்ன செய்ய முடியும்? வாழ்க்கையில கொடுக்க முடியும். ஆமேன்னு சொல்லுங்க. எல்லாம் கையை தட்டி சொல்லுங்க. என்னை அழைத்த ஆண்டவர், என்னை அழைத்த ஆண்டவருக்கு காற்றும் கட்டுப்படும், கடலும் கட்டுப்படும். என் வாழ்க்கையில மிகப்பெரிய சமாதானத்தை அவர் என்ன செய்ய முடியும்? கொடுக்க முடியும். அப்போ வந்தாங்களா வரலையா? அக்கறைக்கு வந்தார்கள். வாசிங்க 5:1 வாசிங்க. மார்க்கு 5:1.
பின்பு அவர்கள் கடலுக்கு அக்கறையிலுள்ள கதரேனாயருடைய நாட்டில் வந்தார்கள்.
ஆ ஆ ஆ வந்துட்டாங்கல்ல? வந்துட்டாங்களா வரலையா? வந்தாங்களா? எவ்வளோ பெரிய ஆபத்து வந்தது, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது, எவ்வளோ பெரிய அவர்களை கடலிலே அழுத்தி அமிழ்த்தும்படியான சூழ்நிலை வந்தது. அப்படி கத்துறாங்க, ஐயரே நாங்கள் அழிந்து போயிட்டா சாக போகிறோம், நீங்க மட்டும் அமைதியா இருக்கீங்க ஆண்டவரே, நீங்க எப்படியா தப்பிச்சு என்ன செஞ்சிருவீங்க? போயிருவீங்க, போட்ல இருந்து குதிச்சு போயிருவீங்க, இல்லைன்னா தேவ தூதன் வந்து உங்களை என்ன செஞ்சிருவான்? மேலே கொண்டுட்டு போயிடுவான். எங்க பாடு அப்படியா, நாங்களே ஏதோ ஒன்றா எங்களை அழிக்க பார்க்கீங்களான்னு சொல்லி என்ன பண்றாங்க? ஐயரே நாங்கள் அழிந்து. ஒருவேளை நம்மளுடைய எல்லா நிலைமையும் இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு. அப்படித்தான் நம்ம எல்லா நிலைமையும் அப்படித்தான் இருக்கு. ஆண்டவரே உங்களுக்காக இதை செஞ்சோமே அதை செஞ்சோமே, ஆனா இன்னைக்கு எங்களுடைய படகாகிய வாழ்க்கையில நாங்கள் அமிழ்ந்து போகிற மாதிரி காரியங்கள் இருக்கிறதே. அல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு கண் இல்லையா, காது இல்லையா, வாய் இல்லையா, கை இல்லையா, கேட்கமா இல்லையா? பரவாயில்ல. ஆண்டவர் அதை பார்த்து உடனே சொல்லுவாரு, அற்ப விசுவாசிகளை ஏன் என்ன செஞ்சீங்க? என் பேரை சொல்ல வேண்டியதானே ஐயா, அடுத்திருக்கிற இயேசுவின் நாமத்தினால காற்றை நீ எப்படி இரு, அமைதியாக சொன்னீங்கன்னா நடந்திருக்குமோ? நான் நடந்திருக்காதா? அன்னைக்கு கண்டிப்பாக நடந்திருக்கும். அல்லேலூயா சொல்லுங்க.
இவைகளை சொல்லி அமைதியாக்கின பிறகு இவங்க இப்ப எல்லாரும் எங்க வந்துட்டாங்க? அக்கறைக்கு. அவர் என்ன சொன்னாரோ அது நடந்தது. உங்க வாழ்க்கையில அக்கறைக்கு போவோம் வாருங்கள் சொன்னா கண்டிப்பாக நடக்கும். ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலை எனக்கு சவாலா இருக்கிறதோ அந்த வாழ்க்கை மேல, அந்த சூழ்நிலை மேல என்னுடைய ஆண்டவர் எப்படி வருகிறாரா? நடந்து வருகிறார். அக்கறைக்கு போக எங்களோடு இணைந்து கொள்ள, எங்களை அமைதியாய் வழி நடத்த அவர் நடந்து வருகிறார். அக்கறைக்கு போவோம். எத்தனை பேர் நீங்கள் ஆயத்தமாகிறீர்கள்? ஹல்லேலூயா. இக்கரையிலே இருந்து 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 அக்கறையை பற்றிய அக்கறை இல்லாதவர்கள் இந்த நாளிலே உங்க மேல ஆண்டவர் அக்கறையாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆயத்தம்? எல்லாரும் ஒரு நிமிஷம் உங்களை நீங்களே ஒப்பு கொடுங்க. ஒரு நிமிஷம் எல்லாரும் அப்படியே வாழ்க்கையில எல்லாரும் வாய் திறந்து சொல்ல போறீங்க, ஆண்டவரே இது 17ஆம் தேதி நவம்பர் மாதம் நாங்க இக்கரையிலிருந்து ஆசீர்வாதமான அக்கறையை நோக்கி வாழ்க்கையில சரி, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை சரி, நாங்கள் ஆயத்தமாயிட்டு கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே நானும் எங்க குடும்பமும் அக்கறைக்கு ஆசீர்வாதத்தை நோக்கி அநேக ஆச்சரியங்களை நோக்கி பேதுருவை போல அக்கறைக்கு ஊழியமாய் ஆலயமாய் நாங்கள் செல்வோம் ஆண்டவரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.